அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிசம்பர் பதினெட்டாம் தேதி சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்புன்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். கிஃப்ட் நிஃப்டி இப்போ இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சில் வர்த்தகமாயிட்டிருக்கு. சந்தை வந்து நேற்று ஃபியூச்சர் முடிவுற்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. அப்போது ஒரு எண்பது புள்ளிகள் நம்மளுக்கு டவுன் ஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி, நெகட்டிவ் ஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி தான் தென்படுகிறது. இந்த காணொலியை யாரெல்லாம் பார்த்தீர்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் பதிவு பண்ணுங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி ப்ளஸ் ஆர் மைனஸ் கணக்கு சரியாக வருதே அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி நம்ம பதிவேற்றம் செஞ்சுருந்தோம். இதில் சந்தை கண்டிப்பாக கூட போகுது, அதாவது ஏ ஏறப்போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை. இந்த டிசம்பர், ஜனவரி அண்ட் பிப்ரவரி கான்ட்ராக்டோட டிஃப்ரெண்ட்டை வச்சு நம்ம எப்படி கணக்கீடு பண்ணணும், அது எதனை நம்மளுக்கு வந்துட்டு உணர்த்துகிறது அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுங்க நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அடுத்த அடுத்த கான்ட்ராக்டோட டிஃப்ரெண்ட் என்ன நமக்கு உணர்த்துகிறது அப்படிங்கிறதை அந்த காணொலியில் மூலம் அதுக்கு அடுத்து என்ன நீங்கள் ஆய்வு பண்ணி என்ன கற்றுக்கொண்டீர்கள் அப்படிங்கிறத இந்த ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். அதாவது இந்த இடத்துல நீங்கள் இப்படி பை பண்ணணும், இப்படி செல் பண்ணணும், இப்படி பண்ணால் லாபம் வரும் அப்படிங்கிற மாதிரி பதிவு நம்ம கொடுக்கறது கிடையாது. சந்தையில் என்னென்னலாம் உற்று நோக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருந்தால் சந்தை என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்விற்கும் உங்களுடைய வர்த்தகத்திற்கும் இது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் சந்தை பொறுத்தவரை ஒன்று ஏற்றம் இல்லைன்னா இறக்கம், ஒரு புள்ளியில தான் அது முடிவு பண்ண போகுது. அப்போ அது ஏற்றமாகும், அது இறக்கமும். அப்போ அந்த புள்ளியில நீங்கள் என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. அப்போது சிலர் நான் இதெல்லாம் நான் பண்ணி லாபம் எடுத்தேன் அப்படின்னு வெளிப்படையாக போட்டாலும் கூட உங்களால் லாபம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் என்ன செய்யணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அப்போ தவிர்க்க வேண்டியதை தவிர்ப்பார், செய்ய வேண்டியதை செய்வார். உங்களுக்கு என்ன தெரியும்னா அந்த இடம் வந்தாலே அது இப்படித்தான் இம்பேக்ட் ஆகும், நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்க. ஒரு பத்து வர்த்தகத்தில் ஒன்பது வர்த்தகம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆனாலும் ஒரு வர்த்தகம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகும்போது உங்களுடைய அனைத்து லாபத்தையும் அதை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான டிஃப்ரெண்ட், இன்னொரு கான்ட்ராக்டும் இன்னொரு கான்ட்ராக்டோட டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு என்ன உணர்த்துகிறது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். இதுதான் நம்மளுக்கு ப்ரீமியம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வர்றோம். இந்த ப்ரீமியத்தினால நம்மளுக்கு மறைமுகமாக டிமாண்ட் உள்ளது அப்படின்னு தெரியுது. இந்த மாதிரி டிமாண்ட் இருக்கும்போது சந்தை இறங்காது அப்படிங்கிற பொருள் கிடையாது, இறங்கலாம். ஆனால் எங்கே இறங்கினாலும் அதனுடைய சப்போர்ட் பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல You turn எடுத்து வேகமாக ஏறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரி தன்மைக்கு உண்டு அப்படிங்கிறதை உணர்ந்து, அப்போது சப்போர்ட் இடத்த சப்போர்ட்டுங்கிற இடத்த மதித்து திரும்பக்கூடிய இடம் என்னமாக இருந்தால் இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதை ஆய்வு பண்ணி முடிவு செய்யுங்கள். நம்ம எதுவுமே இப்படித்தான் பண்ணணும்னு நம்ம சொல்லவே மாட்டோம். நீங்கள் சந்தையை பார்க்கும் விதத்தை மாற்றுவதற்கான குறிப்புகள் தான் கொடுத்துட்டு வரோம். அடுத்து நம்மளுக்கு ஆப்ஷன் டேபிளில் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தோராயிரத்தி முந்நூறு கால் முந்நூறு புட் நம்ம சொல்லிட்டு வந்திருந்தோம். இதுதான் ஸ்ட்ரேடலாக இருக்குது. அப்போ பீச் குதிரை மாற சந்தை இந்த இடத்தை அடைவதற்கு ஒரு அதிக வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்போ இருபத்தோராயிரத்தி முந்நூறு கால் படி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னா இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, இருபத்தோராயிரத்தி முந்நூறு நூறுரூவா அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி இரநூறு. அப்போ சந்தை இதற்குள் இருக்க அதிகமான வாய்ப்பாக அமையும். இப்போ இதே க்ளோஸோட அடிப்படையில் பார்த்துட்டா இருபத்தொன்று இரநூத்தி ஐம்பது, அதே மாதிரி இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. அப்போ இந்த இடங்கள் எப்படி வணிகம் நடைபெறுகிறது அப்படிங்கிறதை ஆய்வு செய்யுங்கள். அடுத்தது இந்த இம்ப்ளைடு வாலிட்டி கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். சந்தை ஏறிட்டே வந்தாலும் கூட இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது அவ்வளோ எதிர்பார்ப்பை கொடுக்கல. அதாவது கண்டிப்பாக இவ்வளோ ஹெட்ஜ் பண்ணி ஆகணும் அப்படிங்கும்போது இந்த கால் செல்லரோ புட் செல்லரோ பயப்படக்கூடிய இடத்த தான் இது உணர்த்துகிறது. என்ன இவ்வளோ ஏறினாலும் கால் செல்லர் வந்துட்டு பேனிக் ஆகிற விஷயமாக இங்கே நடைபெற மாட்டேங்குது. அப்போது ஒரு பிரேக் அவுட் நடந்தால் அந்த பிரேக் அவுட்டோட மதிப்பு மிகப்பெரிய மதிப்பாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தென்படுகிறது. அடுத்து பேங்க் நிஃப்டி. இங்கே நாற்பத்தி எட்டாயிரம் காலும் நாற்பத்தி ஏழு எட்நூறு புட்டு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தேழு எட்நூறு கால் அண்டு புட்டு தான் ஸ்ட்ரேடலாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து நாற்பத்தேழு எட்நூறு புட்டு வந்துட்டு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி ஐம்பது. நாற்பத்தேழு எட்நூறு கால் அறநூறு அப்படின்னா நம்மளுக்கு நாற்பத்தி எட்டு நானூறு. அப்போ இதற்குள் சந்தை இருக்க அதிகமான வாய்ப்பு. ஆனால் நாற்பத்தெட்டு நூறு தான் சந்தை இருக்கிறது. என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். ஆப்ஷன் செயின் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கணும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்குது, புட் சைடு அதிகமாக இருக்குது. இது என்ன நடக்கிறது என்று சற்று உற்று நோக்கி பாருங்கள். அப்போது நிஃப்டியோட ப்ரீமியம், அதாவது அட் மணியோட ப்ரைஸ் பாருங்கள், பேங்க் நிஃப்டியோடதும் நிஃப்டியோடது பாருங்கள். இது வந்து ஓரளவுக்கு டிஃப்ரெண்ட் வந்து குறைவாக இருக்குது. நாற்பத்தெட்டு நூறு தான் சந்தை முடிஞ்சிருக்கு. நாற்பத்தெட்டு நூறு கால் நூறு புட்டோட இது பாருங்கள். ஆனால் நிஃப்டியில் வந்து அந்த ஏடிஎம்மோட ஸ்ட்ரைக் வந்துட்டு வித்தியாசம் மிக அதிகமாக இருக்குது. அது எதனால் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஆய்வு செய்யணும். அது என்ன நடக்கிறது, எதனை நோக்கி பயணம் செய்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உற்று நோக்க வேண்டும்.
இங்கே வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் பேங்க் நிஃப்டியில் வந்துட்டு அப்போ இதில் என்ன இருக்கும், டைம் வேல்யூ வந்து ஓரளவுக்கு பேங்க் நிஃப்டியில் வந்து சரியாக இருக்கிற மாதிரியும், நிஃப்டியில் வந்து கால் சைட் டைம் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரியும் இருக்குது. அப்போ இதை வந்து ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியோடு நீங்கள் ஒப்பிட்டு, அதே மாதிரி breakout strategy ஓட ஒப்பிட்டு என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதை பார்த்து முடிவெடுங்கள். இது அனைத்துமே உங்களுடைய பார்வையை இதில் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சதை குறிப்பிடுங்க. சந்தை ஏறுனா என்னென்னலாம் காரணமாகுது, இறங்குனா என்னென்ன காரணமாக இருக்குது, ஒருமுக பயணத்துக்கு என்னென்ன வாய்ப்பு, வால்டைல் சந்தைனா எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது எல்லாம் நீங்களே உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பழக வேண்டும். வரைபடம் இல்லாமல், ஏன்னா வரைபடம்ங்கிறது ஒரு கண்ணாடி போல் பிரதிபலிப்பு தான். இங்கே என்ன நடந்ததோ அதைத்தான் நாங்கள் காண்பிக்க போகிறதே தவிர இது வேறு இல்லை. அப்போ அங்கே வந்து இண்டிகேட்டர்ஸ்னு ஒன்று எல்லாரும் கிரியேட் பண்ணுறீங்க. அந்த இண்டிகேட்டர்ஸ் எதுக்குன்னா ஒரு கணக்கீடு. அப்போ அந்த கணக்கீடை நம்ம வந்து ஏன் தெரிஞ்சுக்க கூடாது? அப்போ அந்த கணக்கீடை நீங்கள் உற்று நோக்க வேணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த விஷ விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு நம்ம வந்து வெளிப்படையாக சொல்லிட்டு வர்றோம். அதனால் இது குழப்ப நிலை அடைய வேண்டியதில்லை. இதுதான் அடிப்படை. இதை வைத்து தான் பல இண்டிகேட்டர்ஸ்களே உருவாகிறது அப்படிங்கிறதை நீங்கள் உணரணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த விளக்கங்கள் கொடுத்துட்டு வர்றோம். அதனால் இந்த விளக்கங்கள் உங்களுக்கு பிடிக்கிறது என்றால் இதோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன தேவையோ அதற்குண்டான காணொலிகளை நம்ம பதிவு செய்ய முடியும். அதே போல் இது யாருக்கெல்லாம் உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவினர்களுக்கோ இந்த லிங்கை பகிருங்க நம்ம சேனலோடது. ஏன்னா முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் சந்தையை பார்த்து வருகிறோம். இது நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டில் நம்ம அடியெடுத்து வச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த சேனலை பகிருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.